யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் அமர்வு பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு இரண்டாவது இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனியுடைய அமர்வு இருக்குது. குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து சனியுடைய அமர்வு இருக்கிற காரணத்தினால குடும்பஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பண ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம நினப்புக்கு நடக்காமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை வச்சு நம்ம வந்து மனம் வந்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல கிரகங்களுடைய பார்வையும் இருக்குது. ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒற்றுமை எல்லாமே இருக்கும். அன்பு பாசம் இதெல்லாம் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயர்வாக இருக்கும். பணம் அப்படின்னு பார்த்துக்கும்போது நமக்கு வந்து குறிப்பிட்ட அளவு பணம், அதாவது மாத வருவாய்கள் வரக்கூடிய நபர்களுக்கு நிம்மதியாக போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் ஆவரேஜான இன்கம் வர்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஆவரேஜான இன்கம் வருது அப்படிங்கிறதுனால ரொம்ப குழப்பமெல்லாம் வேண்டாம். சனியுடைய அமர்வு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாத சனியாக வேறு போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் கொஞ்சம் நமக்கு வந்து சின்ன சின்ன கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும் இல்லையா? அந்த காரணத்தினால தான் உங்களுடைய பிறப்பு கட்டத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தால் இந்த மாதிரி நெகட்டிவ் பாயிண்ட் எதுவுமே இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமான நல்ல விஷயங்களை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அடுத்து மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து நமக்கு தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது ஒரே ஒரு விஷயம் நம்ம கண்கூடாக பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு குருட்டுத்தனமான தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான அசால்ட்டாக யோசிப்போம் பார்த்தீங்களா, எதுவாக இருந்தாலும் நான் வந்து ஃபேஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு தைரியத்தை ராகு கொடுக்கும். அது வந்து நம்மளால் முடியுமா முடியாதான்னு நீங்கள் தான் பத்து தடவை யோசித்து முடிவெடுக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு இருந்தால் இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரத்துக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடும். அதை நீங்கள் சுதாரித்து பார்த்துக்கோங்க. சகோதர வழிகளில் பாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு பாசமெல்லாம் அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து உறவினர்களோடு போகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, கோவிலுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நான்காம் வீடு தாய் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் நான்காவது வீட்டில் அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியுடைய நாதனும் அவர் தான். நாதன்றதை விட ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகம். அந்த காரணத்தினால நமக்கு வந்து சில நல்ல விஷயங்களை வேக வேகமாக செஞ்சு கொடுப்பாரு. நமக்கு கோபம் கொஞ்சம் கூடுதலாக வர்ற மாதிரி சூழ்நிலையாக இருக்கும். அதே சமயத்தில் தாயுடன் கருத்து மோதல்கள் வரத்துக்குண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். எது பேசினாலும் அங்கே வந்து காரசாரமான விவாதமாக போயிடும். அதனால் நீங்கள் பேச்சில் கொஞ்சம் பொறுமையை வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப நிதானமாக இருக்கிறது உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்கும். நம்ம நிதானத்தை இழக்கிற பட்சத்தில் தான் இந்த ராகுவாலையும் செவ்வாயாலையும் பிரச்சனைகள் தூண்டி விடப்படும். சனி, ராகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் மூணுமே பக்கத்து பக்கத்தில் அமர்ந்திருக்கு. இந்த மாதிரியான அமர்வுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சட்டு சட்டுன்னு பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். அதனால் பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்க, சட்டுன்னு முடிவை எடுத்துடாதீங்க. இது உங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய அறிவுரையாகவே இருக்கும். பண ரீதியான விஷயங்களை நல்ல முற்போக்கு நிலைமை இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு செவ்வாயுடைய தாக்கம் ரொம்ப நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான காலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். குழந்தைங்க படிப்புக்காக நம்ம வந்து பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியும். அவங்களுடைய படிப்பு நல்லபடியாக போகிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். வெளிநாடு தொடர்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறதுக்காக பசங்களை அனுப்பி வைக்கிறதோ இல்லை வேலை தொடர்பாக நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பிளான் பண்ணீங்களா, அந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். லோன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு நல்லபடியாக லோன் வரத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு. புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் உண்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் குரு இருக்குது அப்படின்னும் பொழுது ஆன்மீகமான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஈடுபாடு கூடுதலாக இருக்கும். கோவிலுக்கு போகிறத பற்றி அதிகமாக நாட்டம் இருக்கும். விரதங்கள் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையே மூளை வந்து அதுலேயே ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். மௌன விரதங்கள் இருக்கிறது நிறைய மகிழ்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கிரக நிலைகள் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மௌன விரதங்கள் இருந்தீங்கன்னா புதனுடைய தாக்கமும் குறையும். ஏன்னா புதனை வந்து கட்டி போட்ட மாதிரி ராகு உட்காந்துருக்கு, புதன் நீசமாகிற இடத்துல ராகு உட்காந்துருக்கு. ஸோ பேசி பிரச்சனைகள் பெருசாக்குற மாதிரியான சூழ்நிலைகள் தெரியுது. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுத்துரும். அடுத்து ஆறாம் வீடு எதிரி ஸ்தானம் மற்றும் நோய் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிரன் உட்காந்துருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானத்துக்கு உண்டான விஷயம் அப்படின்னா உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது வயிறு உபாதைகள் வரலாம், சூடால் வரக்கூடிய கண் தொந்தரவுகள், தலை தொந்தரவுகள், இந்த மாதிரியான தொந்தரவுகள் வரலாம். எலும்பு சம்பந்தப்பட்ட தேய்மானங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம வந்து சர்க்கரையோட அளவை செக் பண்ணிக்கோங்க. உடம்புல சர்க்கரை வந்து கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நோய் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காங்க. எதிரி ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிற பட்சத்தில் நமக்கு எதிரிகளால் பிரச்சனைகள் வராது. பெண்களால் சின்ன சின்ன கருத்து மோதல் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வாய் தவறி சொன்ன விஷயத்த சொல்லி நம்மளை வம்புக்கு இழுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். பேச்சில் கொஞ்சம் பொறுமை வேணும்னு அதுக்காக தான் சொன்னேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதுமானது. ஆறில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கிற காரணத்தினால நமக்கு வருவாய்கள், நமக்கு தேவையான வருவாய்கள் அது இனிதே வந்து சேரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஹிடன் வருமானம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது மறைமுகமாக சின்ன சின்னது எதிர்பார்த்துருக்க மாட்டோம், பரிசு பொருளாக வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
அடுத்து ஏழாம் வீடு. ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய அமர்வு இருக்குது. புதன் ஏழில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பாசிட்டிவாக போகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் வழி பெருமை அப்படிங்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களால நம்ம வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்கிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். அவங்கள பார்த்து பெருமைப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பு மேலே அதிகமான ஆர்வங்கள் வர்றதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வருஷமாக இதை படிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்த பெரிய ஆளுங்களாக இருந்தாலும், அதாவது வயசு முதிர்ந்தவங்களாக இருந்தாலும் படிக்கிற ஆர்வத்தை தூண்டிவிடக்கூடிய கிரகம் அங்கே உட்காந்துருக்கு. ஸோ படிப்பு ரீதியான விஷயங்களுக்கு நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். அடுத்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்கள் வேணும் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பார்ட்னர்கள், பணம் முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு பார்ட்னர்கள் அமைவாங்க. வாழ்க்கை துணை மூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ஆதாயங்கள் வரத்துக்குண்டான வாய்ப்பு, பரிசு பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உண்டு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேது உடைய அமர்வு இருக்குது. இது நாள் வரைக்கும் நமக்கு பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பெரிய நல்ல விஷயங்கள் எதுவுமே கொடுக்கலையே அப்படின்ற தாக்கம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட கேதுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருவுடைய பார்வை கிடைச்சிருக்கு. இந்த காரணத்தினால சின்ன சின்னதாக நல்ல விஷயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். குட்டி குட்டியாக சின்ன விஷயங்கள் தான் நமக்கு கிடைக்குமே தவிர பெருசாக யோசிச்சிங்கன்னா பெரிய அளவுலலாம் வந்து மிராக்கல் செய்யக்கூடிய கிரகங்கள் அங்கே இல்லை. ஏன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வை கிடைக்கிற காரணத்தினால நமக்கு வந்து சின்ன சின்ன நெகட்டிவ் எல்லாத்தையும் கம்மி பண்ணி பாசிட்டிவாக போகிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். பித்ரு வழியில், அதாவது தந்தைக்கு உடல்நிலை ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்ததுன்னா அது சரி செய்யறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு வர வேண்டிய வருவாய்கள் சின்ன சின்ன தடைகள் நிவர்த்தி செய்யப்பட்டு வரத்துக்கு உண்டான காலமாக இருக்கும். ஸோ பாக்கியத்தை பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானத்தில் கேது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நன்மையான விஷயங்களை இத்தனை நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகளை இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தந்தை வழி அன்பு, ஆதரவு, அனுகூலமான சில விஷயங்கள் நடக்கிறது. அவருடைய வேலையை நம்ம வந்து எடுத்து செய்யறதுக்கு உண்டான பாரம்பரியமாக நம்ம வழி வழியாக செய்யக்கூடிய வீட்டு தொழில்கள் இருக்கும் இல்லையா, அந்த தொழில் வந்து நம்ம கைக்கு வரத்துக்கு உண்டான காலமாகவும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப தொழில்னு சொல்லக்கூடிய ஃபேமிலி பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம கையில் எடுத்து கொடுத்துட்டு நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு பொறுப்பு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த பாக்யஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுற காரணத்தினால பல நன்மைகள் மெல்ல மெல்ல வரப்போகுது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா எல்லா நல்ல விஷயங்களுமே அழகாக ஃபேஸ் பண்ணிகிட்டே போகலாம். இனிமே சிரிப்பு அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜூலை மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மகான்கள் வழிபாடு மற்றும் சித்தர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய நன்மைகளை கண்டிப்பான முறையில் கொண்டு வரும். மஞ்சள் வண்ணம் அதிகமாக உபயோகப்படுத்துங்க. மஞ்சள் வண்ணம் உபயோகப்படுத்துகிற பட்சத்தில் தடைகள் விலகிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கும்ப ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.